நான் பேசுறேன். இவங்க வந்து ஒரு குழந்தை இன்மைக்காக வந்தாங்க. பொதுவாக இந்த குழந்தை இன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே உணரணும். கடவுள் கொடுத்த பாக்கியம் இது. வந்து என்னால் இவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு நான் சொல்ல விரும்பவில்லை. இவங்க வந்து ஒரு எயிட் இயர்ஸாக வந்து முதல் குழந்தைக்கு பிறகு எட்டு வருஷம் குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாலு வாரத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஆக்சுவலாக அஞ்சாவது சிட்டிங் என்னை பார்க்க முடியல. அஞ்சாவது சிட்டிங்லேயே அவங்களுக்கு ஒரு சந்தேகம், மாதவிடாய் நின்றுச்சு, எப்பயுமே நமக்கு இரகுலர் இல்லையே அப்படின்ட்டு ஆறாவது சிட்டிங் வரும்போது ஒரு செய்தியோட வராங்க, நல்ல செய்தியோட. அது என்ன செய்தி அப்படின்னா, ஸோ குழந்தை நின்றுச்சு அப்படின்ற ஒரு பதிவு பண்ணனாங்க. ஸோ இந்த வாழ்க்கை வந்து எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, அவங்கள்ட்ட ஆல்ரெடி வாழ்வியல் முறை வந்து அவங்க குடும்பத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன உணவுகள், கார்பரேட் ஃபுட்டெல்லாம் அவங்க சாப்பிட்ற பழக்கங்கள் இல்லை. ஏதோ ஒரு ரீசன்னால பல தடை ஏற்பட்டது. அந்த தடைக்கு வந்து இந்த அக்குபஞ்சர் வந்து நான் பெரும்பாலும் சொல்லக்கூடியது பிரபஞ்ச சக்தி, பிராண சக்தி, உயிர் சக்தி. ஒரு கர்ப்பப்பைக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு ஆற்றல் தான் அங்கே தேவை, சக்தி தான் தேவை. அந்த சக்தி வந்து கடவுள் அல்லா தலா வந்து இறைவன் ஒரு நாலு வாரங்கள்லயே அவங்களுக்கு கிடைச்சது. அதான் உண்மை. நீங்க பதிவு பண்ணுங்க, உங்களுக்கு இதனுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்கு?
வணக்கம். நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். எங்களுக்கு வந்து முதல் குழந்தை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எனக்கு முதல் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் எட்டு வருஷம் வந்து குழந்தை இல்லாமல் நான் இருந்தேன். ஓகேங்களா? நான் வந்து வெளியில் சாப்பிட்ற பழக்கமோ வெளி ஃபுட்டோ அதிகமாக எனக்கு கிடையாது. ஆனால் வந்து வீட்லேயே தான் எந்த ஃபுட்டும் இருந்தாலும் நேச்சுரலாகவே தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். ஓகேங்களா? ஆனால் வந்து என்ன ரீசன் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு செகண்ட் பேபி நிற்கவும் இல்லை, அப்படியே தான் போயிட்டே இருந்துச்சு. நான் வந்து என்னுடைய தோழி ஒருத்தி மூலமாக நான் அறிமுகமாகி மருத்துவர்கிட்ட வந்தேன். அவர் வந்து என்னை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு எல்லாம் சின்ன சின்ன ஒரு கரெக்ஷன் தான் பண்ணார். நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணுறது கரெக்டு, ஒரு சின்ன மாற்றங்கள் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். உணவு முறையை எப்படி சாப்பிடணும் அப்படின்றத மட்டும் சொன்னார். நானும் அதை ஃபாலோ பண்ணேன். அவ்வளோதான், நாலே சிட்டிங் மட்டும்தான். அதான் அஞ்சாவது சிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குழந்தை தங்கிடுச்சு. Thank you. இது பெரிய
இதுக்கு முன்னாடி நீங்க மருந்து மாத்திரை எடுத்தீங்களா இந்த சிசு குழந்தை வளர்றதுக்காக?
ஒரு எந்த மருந்து மாத்திரையும் நான் எடுக்கலை எடுக்கலை எல்லாமே உணவு முறையில தான்.
எடுக்கல. இன்ன வரைக்கும் ஒரு க ஒரு மா
இப்போ எல்லாருமே ஆசைப்படுற மாதிரி நானும் சோசியல் மீடியாவில் பார்த்து இந்த மருந்து சாப்பிட்டா இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, இந்த மாதிரிலாம் நேச்சுரலாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நானும் ஒரு ரெண்டு வருஷமா ட்ரை பண்ணேன் தான். ரெண்டு வருஷம் நான் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தப்போ கூட எனக்கு எதுவுமே செட் ஆகலை. நேச்சுரலாக இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. எல்லாத்தையும் தான் மருந்து, ஆங்கில மருத்துவன்றது இல்லை என்கிட்ட.
அப்படிதான் நான் சொல்ல முடியும். சித்தா அப்படி எந்த மெடிசனுமே எல்லாமே உணவாக தான் நான் எடுக்க ஆரம்பித்தேன்.
இப்போ இந்த அக்குபஞ்சரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இது இது மூலிமா வந்து பண்ணது உணவாலே வந்து சரியானது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்னாலேயே நம்ப முடியல அப்படிதான் நான் சொல்ல முடியும். இப்போ நான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கூட எந்த ஒரு மெடிசனுமே நான் எடுக்கலை. நார்மல் டெலிவரி தான் எனக்கும். இப்போ எட்டு வருஷங்க அப்புறம் நார்மல் டெலிவரி என்னாலேயே நம்ப முடியல. முதல் குழந்தையே எனக்கு நார்மல் டெலிவரி தான். எட்டு வருஷத்துக்கு அப்புறமும் நார்மல் டெலிவரி ஆகுமா அப்படின்றது நான் நம்பலை. அப்படியும் என்னோட இதுவில் டாக்டர் சொன்ன அட்வைஸ்லேயும் ஃபுட்டு ப்ளஸ் எக்ஸசைஸ் அதையே தான் ஃபாலோ பண்ணேன். நார்மல் டெலிவரி தான். என்ன என்னால் நம்ப முடியல, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே.